السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. قال نبينا صلى الله عليه وسلم: تزور القبور فإنها تذكر الآخرة، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. صدق الله العلي العظيم. அல்ஹம்துலில்லாஹ். அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசையும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த வாழுகின்ற வாழப்போகின்ற குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. பேரன்பிற்குரிய பேரருளாளரின் பேரருள் என்றென்றும் நம் மீதும் நம் மஹல்லாவாசிகள் உலக முஸ்லிம்களின் மீதும் உண்டாகட்டுமாகுக. புனிதமான ஷாபான் மாதத்திலே அல்லாஹ் நம்மை அமரச் செய்திருக்கிறார். ஷாபானிலே அல்லாஹ் நமக்கான அடுத்த படித்தரங்களை அடுத்த நியமத்துக்களை முடிவு செய்கிறார். அடுத்து வரக்கூடிய நமது வாழ்வை சிறப்பானதாக, மகிழ்ச்சியானதாக, அல்லாஹுக்கு பிடித்தமானதாக வாழ வைப்பானாக. அல்லாஹுவினுடைய நினைவோடு அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடிய, அல்லாஹுவின் வல்லமையை சிந்திக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. சொர்க்கத்திற்கு தகுதியானவர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. நீண்ட காலமாக இஸ்லாமியர்களினுடைய உள்ள கிடங்குகளில் கிடக்கக்கூடிய எல்லா கவலைகளையும் அல்லாஹ் வரும் ஆண்டிலே நீக்கி வைப்பானாக.
சிறைவாசிகளுக்கு நிவாரணத்தை தருவானாக. அந்த குடும்பத்தினரை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. வரக்கூடிய ஆட்சியாளர்களை நீதியாளர்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. சிறுபான்மையின இயலாதவர்களின் மீது அன்பு செலுத்தக்கூடிய நல்லவர்களை அல்லாஹ் ஆட்சி கட்டலில் அமர வைப்பானாக என்ற அழகிய துஆக்களோடு அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷஅபானுடைய மாதம் இருக்கிறது, ரமலானினுடைய முன் தயாரிப்பிற்குரிய மாதம். மிஅராஜிற்கு பின்பு ஷஅபானுடைய மாதத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரு அமல் இன்றியமையாதது. சமூகத்திலே வரலாற்றிலே மீண்டும் மீண்டும் அது ஞாபகப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதுதான் நிஸ்ஃபு ஷஅபான். ஷஅபான் மாதத்தினுடைய அந்த நடுப்பகுதியிலே, நடு இரவிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஜியாரத் என்கின்ற அமல், ஜியாரத்துல் குபூர் என்கின்ற அந்த மன்னரை வாசிகளை தரிசித்து அவர்களுக்கான துஆ செய்த அந்த நிகழ்வு இருக்கிறதே, இந்த மாதத்தில் நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வு. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுவான், வல்லதீன யகூலூன ரப்பனா குஃபிரு லனா வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான். ஈமானால் எங்களை முந்திவிட்ட அந்த சகோதரர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக ரப்பே என்று அவர்கள் துஆ செய்வார்கள், பிரார்த்திப்பார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். எனவே நம்மை முந்தி மரணமடைந்து விட்ட அந்த மனிதர்களுக்கு, அந்த மௌத்தாக்களுக்கு துஆ செய்வது இஸ்லாத்தினுடைய மரபு, இஸ்லாத்தினுடைய பாரம்பரியம், மாநபியினுடைய சுன்னத் என்பதை நாம் நினைவில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதற்கு அற்புத வழியை காட்டினார்கள். அந்த நிஸ்ஃபு ஷஅபானிலே பதினைந்தாம் நாள் இரவிலே கபூர் ஜியாரத்தாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னத்துல் பகீக்கு சென்று அந்த மன்னரை வாசிகளுக்கு துஆ செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஜியாரத்துல் குபூர், இந்த கபறுகளை தரிசிப்பது என்பது, சந்திப்பது என்பது, ஜியாரத் என்றாலே சந்தித்தல். அதில் இரண்டு விதமாக நாம் வகைப்படுத்தலாம். சாதாரண முஸ்லிம்களினுடைய அந்த சந்திப்பு, இரண்டாவதாக ஜியாரத்துல் குபூர், கபறுகளை மக்பராக்களை தரிசிப்பது, இறைநேச செல்வர்களை நாம் தரிசிப்பது என்று வகைப்படுத்தலாம். அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகைத்தும் உங்களை நான் தடுத்திருந்தேன், நீங்க ஜியாரத் செய்ய வேண்டாம் என்று உங்களை நான் தடுத்து வைத்திருந்தேன். ஆனா இப்ப நீங்க ஃபஸூருல் குபூர, நீங்க என்ன செய்யுங்க, கபறுகளை ஜியாரத் செய்யுங்கள். ஃபஇன்னஹா துதக்கிருல் மௌத், அது உங்களுக்கு மௌத்தை ஞாபகப்படுத்தும் என்று சொன்னார். ஃபஇன்னஹா துஸக்கிருல் ஆஹிரா, அது உங்களுக்கு மறுமையை ஞாபகப்படுத்தும், மறுமையை நினைவுபடுத்தும் என்ற இன்னொரு ஹதீஸும் நாம் கவனிக்கத்தக்கது. அன்பிற்குரியவர்களே, இன்னொரு இடத்துல இப்படி சொல்லுவாங்க, ஃபைன்னஹா, அது இருக்கிறதே, ஜியாரத்துல் குபூர் இருக்கிறதே, துஸஹிது துன்யா வ துத்தக்கிருல் ஆஹிரா, அது உலகத்தினுடைய பற்றின்மையை ஏற்படுத்துகிறது, உலகத்தில் உலக தேட்டத்தை விட்டும் அதை நம்மை தடுக்கிறது, மறுமையை உங்களுக்கு ஞாபகப்படுத்துதுன்னு சொல்லுவாங்க. அன்பு அன்பிற்குரியவர்களே, இந்த நவீன யுகத்திலே டூ கே கிட்ஸ் என்று வர்ணிக்கப்படக்கூடிய இன்றைய இந்த டிஜிட்டல் உலகம் இருக்கிறது, ஏஐ ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்கால உலகத்திலே இந்த மௌத்தை நினைவு கூறுவது என்பதும் கபறுகளை தரிசிப்பது என்பதும் அவசியமானதாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நாளைய வாழ்வுங்கிறது எதுவுமே இல்லை, மௌத்தோடு நமது வாழ்க்கை முடிவடைந்து விடும் என்ற ஒரு மமதை தான் இது மாதிரியான இந்த உலகத்திலே நிறைய பாவங்களுக்கு காரணமாக இருக்கிறது. எனவே நாம் செய்கின்ற தவறுகளை கொஞ்சம் சுருக்குவதற்கு, அதை நாம் தடுத்துக் கொள்வதற்கு மௌத்தினுடைய சிந்தனை இருக்கிறதே, மண்ணறைகளை தரிசிப்பது இருக்கிறதே, அது நம்மை பக்குவப்படுத்துகிறது, நமது உள்ளத்தை மிருதுபடுத்துகிறது, அல்லாஹ் இருக்கிறான் என்கின்ற அந்த ஒரு தேட்டத்தை ஏற்படுத்துகிறது, மனதிலே மென்மை, கண்களில் கண்ணீர் கசிகிறது. நம்மோடு வாழ்ந்து கொண்டிருந்தவர் நேற்று நம்மோடு இருந்தார், இன்று மண்ணுக்குள் போய்விட்டார். கடந்த ஆண்டு நம்மோடு வாழ்ந்தவர்கள் இன்று மக்கி மண்ணாக போய்விட்டார்கள். நாமும் இப்படித்தான் ஒரு நாள் போக வேண்டும் என்று நினைப்போமேயானால் நிச்சயமாக அந்த நினைவு இருக்கிறதே, அது அவரை ஒரு பக்குவப்படுத்தி மனித புனிதனாக வாழ வைக்கும். எனவே மறுமையை நினைவு கூறுகிறது, மௌத்தை அது நினைவு கூறுகிறது என்று சொன்னால் உண்மையிலேயே இன்றைய சமூகத்திற்கு தேவையான அற்புதமான ஒரு பாடமும் படிப்பினையும் இந்த மக்பராக்களிலே, இந்த கபர்களை தரிசிப்பதிலே இருக்கிறது என்பதை இந்த சமூகம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மையவாடிக்கு போனாங்க. கபரஸ்தானுக்கு போய் அங்க என்ன செஞ்சாங்க? ஆயிஷா அம்மா சொல்லுவாங்க, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை காணா, நான் எந்திரிச்சு தேடி பார்த்தேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம மக்ஃபிர் லி அஹ்லி பகீஉல் கர்கத், கர்கத்துங்கிற அந்த மக்பராவுக்கு போய் அங்க இருக்கக்கூடியவர்களுக்காக பாவ மன்னிப்பிற்கு துஆ செய்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பிற்குரியவர்களே, இன்னொரு விஷயத்தை இங்க நாம கவனிக்கணும். பொதுவாகவே ஒரு ஜனாசா அதுல கலந்துக்கிறோம், கபரஸ்தானுக்கு போகின்றோம், அங்கு போய் தேவையில்லாத உலக பேச்சுக்களை பேசக்கூடியவர்களாக உலகத்திலே மாற்றி அமைக்கக்கூடிய பல திட்டங்கள் எல்லாம் அந்த கபரஸ்தானில அந்த ஜனாசாவை வச்சுக்கிட்டு தான் நடக்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும்.
கபரஸ்தானுக்கு போனா எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அங்கு நாம் என்ன ஒழுங்குமுறையை கடைபிடிக்க வேண்டும், கபருக்கு செல்வதன் மூலம் நமக்கு என்ன கிடைக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்குதோ அதற்கு நேர் மாற்றமான பல விஷயங்கள் அங்கு பகிரப்படுவது வேதனையிலும் வேதனை. எனவே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அங்கு இருப்பவர்களுக்காக நமக்கு தெரிந்த சில சில சின்ன சின்ன திக்ருகள், சின்ன சின்ன சூறாக்கள் எது தெரியுதோ அதை ஓதி அவர்களுக்கு ஹதியா செய்யணும். அமைதியை கடைபிடிக்க வேண்டும். அங்கு அவர்களுக்கு துஆ செய்யணும். நமது துஆவை எதிர்பார்த்தவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். கபர்ல அடங்கி இருக்கிறவங்க நீரில் மூழ்குபவர்களை போலவே பைஹக்கியினுடைய ஒரு ஹதீஸ் கவனிக்க வேண்டியது. நீரில மூழ்கிறவன் என்ன செய்வான்? தத்தளித்துக் கொண்டிருப்பான். என்னைய யாராவது காப்பாற்ற மாட்டார்களா என்ற சிந்தனையில் அவன் கைகளையும் தலையையும் உயர்த்தி பார்த்து கொண்டிருப்பான். அப்ப கபூர்ல இருக்கிறவங்க நீரில் மூழ்குபவர்களை போல அவர்களை காப்பாற்றணும். எப்படி காப்பாத்துறது? கபரை தோண்டி வெளியே தூக்கி உட்கார வச்சிடலாமா? அவர்களுக்காக துஆ செய்வது, அவர்களுக்காக நமக்கு தெரிந்த சின்ன சின்ன சூரத்துக்களை அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற திக்ருகளை ஓதி அவர்களுக்கு ஹதியா செய்கிறது. அல்லது நமக்கு தெரிந்த சூரா சூரத்துல் இக்லாஸ் மூணு தடவை ஓதனா குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்கிறது, அதை ஓதி அவர்களுக்கு ஹதியா செய்வது. சூரத்து யாசீன ஒரு பெற்றோருக்காக அங்க போய் ஓதனா அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுதுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கபருக்கு போகணும், அங்க போய் அங்க இருக்கிறவர்களுக்காக நாம துஆ செய்யணும். நீங்க என்ன செய்யாதீங்க, ஃபமன் அராத ஐ யஸூர ஃபயஸீரு வலா தகூலு ஹுஜ்ரா. யாரு கபருக்கு போறத ஜியாரத்துக்கு போறத நாடுறீங்களோ நினைக்கிறீங்களோ அங்க போய் கபறுகளை ஜியாரத் செய்யுங்க. மாறாக வலா தகூலு ஹுஜ்ரா, வீணானதை அங்க நீங்க பேசிக்கிட்டு இருக்காதீங்க என்ற தடை உத்தரவை கவனிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் அதுதான். எல்லா கதையும் இந்த கபரஸ்தான அந்த ஊருக்கு நான் போயிருந்தேன், எப்படி அலங்கரிச்சு வச்சிருக்கிறாங்க, பாக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சுவனத்தோட பூங்கா அப்படி இருந்துச்சு அற்புதமா. நம்ம ஊர்லயும் தான் கபரஸ்தானம் இருக்குது, இதை பாக்குறதுக்கு யாருமே இல்லை. ஒரு நாளைக்கு எல்லாரும் இங்கதான் வரப்போறாங்க, ஆனா இதை அழகுபடுத்தணுங்கிற சிந்தனை இல்லையேன்னு பேசுவாரு. நாளைக்கு இவரு மௌத்தானதற்கு பின்பு, அவரை கபரில் அடக்கியதற்கு பின்பு அந்த மக்பரா, அந்த குழி இவருக்கு சுவன பூஞ்சோலையா இருக்கணும்னு நினைக்கிறது. அப்ப என்ன செய்யறது? வாழும் காலத்துல நல்லவர்களாக வாழணும், யாரையும் அடித்து பிடுங்காமல் வாழணும், பெருமை அடிக்காமல் வாழணும், மமதை கொள்ளாமல் வாழணும், அனைவர்களிடத்திலேயும் சிறந்தவர்களா வாழணும். ஒரு சின்ன நன்மையா இருந்தா கூட அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு சின்ன விஷயம் அது என்னால் ஆகட்டும் என்று நினைக்கணும். என்னுடைய அல்லாஹுவின் உதவியை கொண்டு அது நான் செய்ததாக இருக்க வேண்டும், காலத்திற்கு அதில் எனக்கு நன்மை கிடைக்க வேண்டும் நினைக்கணும். எனவே நம்ம கபர சோன பூஞ்சோலையை ஆக்கணும். வெறுமனே வெளிப்படையில வெளியில் இருப்பதை அழகுபடுத்துவது அல்ல, கொஞ்சம் யோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக கபரஸ்தானுக்கு போனா தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடாது.
சம்பந்தம் இல்லாத வீணான விஷயங்களை பேசி கூச்சல் குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடாது என்பதை கவனிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயாருடைய மக்பராவுக்கு போனாங்க. அப்ப சொன்னாங்க, நான் என் மா- என் தாய்க்காக பாவ மன்னிப்பு கேட்பதற்கு அல்லாஹ்ட்ட அனுமதி கேட்டேன், எனக்கு அனுமதி கிடைக்கல. என் தாயாரை தரிசிப்பதற்கு ஜியாரத் செய்யறதுக்கு அனுமதி கேட்டேன், எனக்கு அனுமதி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. ஆக அன்பிற்குரியவர்களே, எனவே பெற்றோர்களினுடைய கபர் எங்க இருக்கிறதோ அங்கு அவர்களை சென்று ஜியாரத் செய்யணும், அவர்களுக்காக துஆ செய்யணும், அவர்களுக்காக ஒரு யாசீன் ஓதி ஆஹ், துஆ செய்யும் போது பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. குல்லு ஜும்அத்தின், ஒவ்வொரு ஜும்மாவுடைய நாள்லையும் பெற்றோர்களுடைய கபரை தரிசிச்சோன்னு சொன்னா குத்திபத்துலகு பிர்ரன், அவருக்கு நன்மை எழுதப்படுகிறது அப்படின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு எப்ப இருக்கு இந்த மாதிரியான அமல்? பெற்றோர் மௌத்தாயிட்டாங்கன்னு சொன்னா அவர்களுடைய கபரை போய் ஜியாரத் செய்து அவர்களுக்காக துஆ செய்கிறது. ஜியாரத் செய்ய முடியலனா கூட அவ்வப்போது அவர்களை நினைத்து அவர்களுடைய பெயரால் நன்மைகளை எத்தி வைப்பதுதான் வலதும் சாலிஹன் யதுஊஹு, சிறந்த குழந்தையினுடைய அடையாளம், சிறந்த பிள்ளையினுடைய அடையாளம். ஆக அன்பிற்குரியவர்களை, இப்படிப்பட்ட அற்புத அமல் நம்மிடத்திலே எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசிக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் அன்பிற்குரியவர்களே, நம்ம தந்தை அல்லது தாய் ரெண்டு பேர்ல ஒருத்தர், அல்லது நமது சிறிய தந்தை அல்லது நம்ம சின்னம்மா, இப்படிப்பட்ட உறவுகள், தாய் தந்தை மட்டுமல்ல, நமது உறவாக நெருங்கிய ரத்த சொந்தமாக இருக்கக்கூடிய இவர்களினுடைய கபரை தரிசிப்பதும் இவர்களுக்காக துஆ செய்வதும் இருக்கிறதே, ஹஜ்ஜினுடைய நன்மையை பெற்றுத் தரும்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரியவர்களே, அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜிற்கு பிந்தைய ஷஅபான் மாதத்துல ஷஅபான் பதினைந்தாம் நாள்ல ஆஹ், அந்த மக்பராவுக்கு போய் துஆ செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. கல்புடினுடைய கூட்டத்தார்கள் குலத்தார்களினுடைய அந்த ஆட்டின் ரோமங்களை விட அதிகமான பாவங்கள் இன்று மன்னிக்கப்படுதுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கபருக்கு போனோம், அங்க போய் என்ன ஓதுறது? கபருக்கு போகையில கபரஸ்தானுக்கு போகையில என்ன சொல்றது? அன்பிற்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லத்தியார், கபர்வாசிகளே, இந்த மண்ணறை வாசிகளே, உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும். மினல் முஃமினீன வ முஸ்லிமீன, முஃமின்கள்ல இருந்தும் முஸ்லிம்கள்ல இருந்தும் இந்த கபர்ல இருக்கிறவங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும். வ யர்ஹமு முஸ்தக்திமீன மின்னா வ முஸ்தஅখিரீன, எங்களிலிருந்து முந்தைய பிந்தையவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும். வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன், நாங்க பின்னாடியே வரப்போறோம் அல்லாஹ் நாடனா அப்படிங்கிற இந்த துஆவை ஓதுறது. அல்லது அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர் யக்ஃபிருல்லாஹு லனா வ லக்கும் வ அன்தும் சலஃப்னா வ நஹ்னு பில் அஸர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லத் தியார், இந்த கபர்ல இருக்கக்கூடியவர்களே, ஆஹ் அல்லாஹ் உங்களுக்கு சாந்தியை உண்டாக்கட்டும். யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும், உங்களையும் என்னையும் அல்லாஹ் மன்னிக்கட்டும். அன்தும் சலஃப்னா, நீங்க முந்தி போயிட்டீங்க, நாங்க பின்னாடி வரப்போற அந்த வழியை பின்பற்றி அப்படிங்கிற அந்த கருத்துள்ள துவாவை ஓதுவது ஏற்றமானதாக நபியினுடைய வழிகாட்டுதல்களாக இருக்குது. குறைந்தபட்ச அஸ்ஸலாமு அலைக்கும் மன்னரை வாசிகளேங்கிற வார்த்தையவாவது சொல்லிட்டு தான் கபரஸ்தானுக்கு உள்ள போகணுங்கிற அந்த ஒழுக்கத்தை நாம் நினைவில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம் அன்பிற்குரியவர்களே. ஆக அதே போல கபருக்கு போறதுனால நன்மை இருக்குது. இப்ப பெண்கள் கபருக்கு போலாமா, பெண்கள் ஜியாரத்திற்காக செல்லலாமான்னு சொன்னா பெண்கள் ஜியாரத்திற்காக செல்லலாம். செல்லும் போது சில ஒழுக்க விஷயங்களை கடைபிடிக்க கடமைப்பட்டிருக்கின்றார்கள். பர்தா ரொம்ப முக்கியம். இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, பெண்கள் கபருக்கு செல்வது ஆகுமானதான் சொன்னா போறதுனால தப்பு இல்ல, ஆனா அங்கு பர்தாவை பேண வேண்டும், ஹிஜாபை பேண வேண்டும். ஆஹ் ஹிஜாபை பேணாமல் செல்வது ஆகுமானதல்லன்னு சொல்லி காட்டுவாங்க. அன்பிற்குரியவர்களே, இன்னொரு ஒரு மூத்த அறிஞர் இப்படி சொல்லியிருப்பாரு, முகத்தை திறந்து போட்டுக்கொண்டு அந்த இறை நேசர்களை பார்ப்பதன் காரணமாக அங்க இருக்கக்கூடிய இறை நேசர்கள் வெட்கப்படுகிறார்கள் இந்த பெண்ணை பார்ப்பதற்கு. இந்த பெண்ணுக்கு ஒண்ணு தெரியாது, ஆனா முகத்தை திறந்து போட்டுட்டு அந்த மக்பராவில அந்த இறை நேசர்கள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு போகும்போது அந்த இறை நேசர்கள் இந்த பெண்ணை பார்க்கறதுக்கு வெட்கப்படுறாங்கன்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே அன்பிற்குரியவர்களே, மௌத்தா போயிட்டாங்கன்னா அந்த இறை நேசர்கள் சுகதாக்கள் எல்லாம் மௌத்தானவர்கள் அல்ல, பல்ஹும் அஹ்யா, அவர்கள் உயிரானவர்கள் அப்படிங்கிறது தான் இஸ்லாத்தினுடைய மரபு. அதுதான் இஸ்லாத்தில் இருக்கக்கூடியவர்களினுடைய ஒரு நம்பிக்கை. இப்ப இறை நேசர்கள் கபர்ல அடங்கி இருக்கிறாங்க, அவர்கள் மௌத்தானவர்கள் அல்ல, அவங்க அதோட முடிச்சு போயிட்டாங்க, அவங்களுடைய உடல்கள் எல்லாம் சிதைந்து போய்விட்டது என்பது அல்ல, அவர்கள் உயிர் வாழ்கிறார்கள், அவர்கள் உயிர் வாழ்கிறார்கள். எனவே இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உஹது யுத்த காலத்துல ஷஹீதாகி போன அந்த சுகதாக்களை பார்த்து இவர்களுக்கு சலாம் சொல்லுங்க, இவர்களுடைய கபரை நீங்க ஜியாரத் செய்யுங்க, ஆஹ் அதன் காரணமாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. அதே மாதிரி தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது யுத்தத்துல மரணம் அடைந்து விட்டவர்களுக்காக துஆ செய்தார்கள் என்பதும் கவனிக்கப்பட வேண்டியது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பைத்துல் முகத்தஸ கட்டினாங்க. அப்படி கட்டுற நேரத்துல அவர்கள் உட்கார்ந்து அந்த வேலைகளை ஜின்கள் கட்டடத்தை கட்டிக்கிட்டு இருக்கு, அதை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்து இருந்தாங்க. உட்கார்ந்திருந்த நிலையிலேயே அல்லாஹ் அவர்களுடைய ரூஹை கைப்பற்றி விட்டார். ஓராண்டுகள் அப்படியே உட்கார்ந்திருந்தார். அவங்க அதை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஜின்கள் அதை கட்டிக்கொண்டே இருந்தது. ஓர் ஆண்டிற்கு பின்புதான் அசைவில்லாமல் இருந்ததின் காரணமாக அவர்கள் உட்கார்ந்திருந்த அந்த மரக்குச்சி ஆஹ் கரையான் அரித்ததின் காரணமாக கீழே சாஞ்சாங்கிறது வரலாறு. அது வரைக்கும் ஒரு வருஷமா அவர்களுடைய உடல் ஒரு துரும்பு கூட எதுவுமே ஆகல.
இறை நேசர்கள், நபிமார்கள் அல்லாஹ் அவர்களுடைய உடலை அப்படியே பாதுகாக்கிறான். சமீபத்துல நேத்து ஒரு வீடியோ பார்த்தோம். நம்ம மகன்கள் எல்லாம் வெளிநாட்டுல இருக்கிறாங்க, அமெரிக்கால இருக்கிறாங்க, நம்ம இந்தியாவில தான் நடந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு வீடியோ மட்டும் வந்துச்சு மொட்டையா. அப்ப அமே அவங்க எல்லாம் அங்க இருக்கிறாங்க, இவங்க அபார்ட்மெண்ட்ல தங்கி இருக்கிறாங்க. ஒரு பதினஞ்சு இருபது நாளா போன் பண்ணிக்கிட்டே இருக்காரு மகன், போனை எடுக்கவே இல்லை. என்னடா அப்படின்னு பார்க்கையில அப்புறம் அக்கம் பக்கம் இருக்கிற ஆளுகள் எல்லாம் போய் அங்க பாக்குறாங்க. ஆஹ் அத்தா இறந்து ஒரு மாசம் ஆயிருச்சு, அம்மா இறந்து இருபது நாள் ஆகுது. அப்படியே உள்ளுக்குள்ள அவங்க ஒரு கட்டில்ல, இந்த அம்மா ஒரு இடத்துல அப்படியே படுத்து அந்த உடம்பு வெடித்து அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப இதுதான் நம்மளுடைய உடல். இறைநேசர்களுடைய உடலின் சூழ்நிலை அப்படி அல்ல, அவங்க அப்படியே இருப்பாங்க, அவர்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். துசல்லூன, அவங்க அங்க அல்லாஹுவை தொழுது கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்றது இஸ்லாம். எனவே அவர்களை போய் ஜியாரத் செய்கிறதின் காரணமாக, அவர்களை சந்திப்பதின் காரணமாக உண்மையிலேயே அது நமக்கு பரக்கத்தா இருக்குது. இப்ப பெண்கள் மக்பராக்களுக்கு போகையில, தர்காக்களுக்கு போகையில, ஜியாரத்திற்காக போகும்போது பர்தாவை பேணிக் கொள்ள வேண்டும். அன்னை ஆயிஷா சொல்லித்தர்ற ஒரு விஷயம் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டியது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானாங்க. என்னுடைய நான் இருந்த அந்த அறையில தான் அடக்கப்பட்டாங்க. சாதாரணமா நான் போய் வந்தேன். பின்பு என்னுடைய தந்தை அபூபக்கர் சித்திக் நாயகம் வஃபாத்தானாங்க, அவர்களும் அதே இடத்துல அடக்கப்பட்டாங்க. நான் சகஜமாக போய் வந்தேன். ஏன் அங்க அடக்கப்பட்டிருந்தது என்னுடைய கணவரும் என்னுடைய தந்தையும். பின்பு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வஃபாத்தாகி என் அதே இடத்துல அடக்கப்படும் போது நான் அங்கு சென்று வருவதை கொஞ்சம் தவிர்த்தேன். பர்தா இல்லாமல் நான் அங்க போறதில்லை அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. மௌத்தா தானே போயிட்டாங்க, இறந்தவர்கள் தானே, சகஜமாக அவர்கள் ரசூலோடு இருந்தவர்கள் தானே, சந்திச்சிருக்கலாமே. ஆனா அண்ணா அம்மா ஆயிஷா என்ன செய்யல, அப்படிப்பட்ட நாதாக்களினுடைய இடத்தையே பர்தா இல்லாம போகலைங்கையில இப்ப நம்மளுடைய நிலைப்பாடுகள் என்ன என்பதை கொஞ்சம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஜியாரத்துக்கு போகையில நிறைய தவறுகள் நடக்குது, தேவையில்லாத அனாச்சாரங்கள் நடக்குது. அதனாலதான் நாங்க தடுக்கிறோம்னு சொல்றாங்க. சில விஷயங்கள் நியாயமா இருக்கலாம், சில விஷயங்கள் கண்ணியத்தின் அடிப்படையில நடைபெறுவது, அதை நாம் தடுக்க முடியாது. உதாரணத்துக்கு அங்க பூ கொண்டு போறாங்க, பூ போய் போடுறாங்க, இதெல்லாம் இஸ்லாத்துல இருக்குதா? எங்கேயாவது பூ போட சொல்லி இருக்கா? அப்படி எல்லாம் இல்ல. ஆனா மரியாதை நிமித்தமாக ஒரு பெரியவங்களை சந்திக்கும் போது பொக்கே கொடுக்குறாங்களா இல்லையா? பூச்செண்டு கொடுக்குறாங்களா இல்லையா? உயிரோட இருக்கும் போது பூச்செண்டு கொடுக்குறாங்க. இறந்தவர்களுக்கு நறுமணத்திற்காக, அழகுக்காக அவர்களிடத்திலே கொடுப்பதற்கு கொண்டு போறாங்க. உங்களுடைய நிய்யத்து எப்படி இருக்கு, சிந்தனை எப்படி இருக்கு, யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே பூ போடலாமா கூட? போட தாராளமா போடுங்க, போடல தவிர்த்துக்கங்க, தப்பு இல்லை. நல்லவர்களை சந்திக்கும் போது ஏதாவது கிஃப்ட் கொடுக்கிறது. அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்திச்சா தொழுகைங்கிற கிஃப்ட கொடுத்து விட்டானா இல்லையா?
பொதுவாகவே உலகத்தினுடைய இயல்பு யாரையாவது சந்திக்கும் போது ஏதாவது வாங்கிட்டு போகணும்னு நினைக்கிறோமா இல்லையா? இதுக்கெல்லாம் வந்து ஆஹ் ஆய்வு ரீதியாக ஆதாரம் ரீதியாக நாம ஆதாரங்களை தேடுவோமே ஆனால் நல்ல ஒரு மனிதனாக வாழ முடியாது. அன்பிற்குரியவர்களே, அங்க போய் போர்வை கொடுக்குறாங்க, உயிருள்ளவங்க வர்றாங்க, ஒரு அமைச்சர் இங்க வந்துட்டாரு, என்ன செய்வோம்? முதல் கடமையா ஒரு சால்வை எடுத்தவருக்கு போத்தி விடுவோம், கண்ணியப்படுத்துறோம். அது மாதிரியான நிகழ்வுகள். இதை தாண்டி அன்பின் வெளிப்பாடாக ஏதாவது நடந்தால் அது அவருக்கும் அல்லாஹுக்கும் உரியது. அவருடைய விஷயத்துல நாம போய் அதை தலையிடணும்னோ அதை தடுக்கணுங்கிறதோ நமக்கு தேவையில்லாத விஷயம். நாம நம்ம அளவுல நல்லவர்களாக நடந்து கொள்ள வேண்டும், மரியாதைக்கு ஒரு எல்லை வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் பிரகாரம் நாம அங்க நடக்கணும். அங்க போய் முடி எடுக்கிறாங்க, இதனால நாங்க வேணாம்னு சொல்றோம். தலைமுடியை எல்லாரும் மதிக்கிறாங்க. தலைமுடியை வச்சுக்கிறதுல எல்லாருக்கும் ஒரு கம்பீரம் இருக்குது. இப்ப முடிய கூட நான் யாருக்கும் இழக்க மாட்டேன் அப்படின்னு என்ன செய்யறாங்க, தலைமுடி வச்சு அதை பராமரிக்கிறதுக்குன்னு பல விஷயம். இன்னைக்கு பியூட்டி பார்லர்கள், சலூன் கடைகள் விதவிதமாக திறக்கப்படுதா இல்லையா? இப்ப தலைமுடியின் மீது ஒரு மரியாதை இருக்குது, ஒரு மதிப்பு இருக்குது. அதை நம்ம உயிரை விட ரொம்ப அதிகமா நினைக்கிற சொல்லிக்கிடுவோம், மசுறு போனா போச்சு அப்படின்னு. அப்படிலாம் யாரும் விட மாட்டாங்க. ஆனா அதை கூட நான் அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வின் நேசர்களுக்காக கொடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறேன் அப்படிங்கிறதா அங்க உள்ள வெளிப்பாடு, வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க முடிய கொடுக்கல அதனால இறை நேசர்களுடைய கண்ணியம் குறைஞ்சு போக போதா? கிடையாது. இங்க என்னன்னா அடிமைத்தனத்தை அன்பை வெளிப்படுத்துதல், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இது மாதிரியான அனாச்சாரங்கள் நடக்குதுங்கிறதுக்காக ஜியாரத்துல் குபூர, மன்னரைவாசிகளை தரிசிப்பதை தடை செய்வதை ஆகுமாக்க முடியாது. இந்த ஷஅபான்ல நாம பெற வேண்டிய படிப்பினையும் பாடமும் இதுதான். அதனால அந்த காலத்துல நாதாக்கள், நமக்கு வாழ்ந்த முன்னோர்கள் எல்லாம் ஆஹ் மூதாதையர்களுக்கும் முந்தி இந்த வருஷம் இறந்து போனவர்களுக்கும் ரஜப மாசத்துல முந்தியவர்களுக்கு இறந்து போனவங்களுக்கு துவா செய்வாங்க. ஷஅபான் மாசத்துல ஆக பல பழமையான மௌத்தாக்களுக்காக துவா செய்யக்கூடிய வளமையை வைத்திருந்தார்கள். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்ப இன்னைக்கு இது மாதிரியான அமல்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டது. முசீபத்துக்கள் நம்மை சூழ்ந்து விட்டது. பெற்றோர்களினுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயாரினுடைய மக்பராவை போய் ஜியாரத் செஞ்சாங்க, அழுதார்கள். அல்லாஹ் எனக்கு இதுக்கு அனுமதி கொடுத்திருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. அங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான வழிகாட்டுதல்களை செஞ்சிருக்கிறாங்க. ஆக இறந்து போனவர்கள் ஆஹ் இறை நேசர்கள், சுகதாக்கள், அவர்கள் மௌத்தா போய் சிதைந்து போயிடல, உயிரோடு வாழ்வாங்க. இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹிஜ்ரி இருநூத்தி நாற்பத்தி ஒண்ணுல வஃபாத்தானாங்க. பிறகு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல யூப்ரட்டிஸ் நதியில் ஏற்பட்ட அரிப்பின் காரணமாக கரை ஓரத்துல அவங்க அடக்கப்பட்டிருந்தாங்க. அந்த தண்ணீர் அரிப்பின் காரணமாக, நதியில அதிகம் நீர் வந்ததின் காரணமாக அந்த மக்பரா அரிக்கப்பட்டுருச்சு. எனவே அதை இடம் மாத்துறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல.
அவர்களுடைய ரூஹு இப்பத்தான் அடக்கம் பண்ண மாதிரி அவர்களுடைய உடல் இருந்ததுன்னு வரலாற்றுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதை எடுத்து அப்படியே வேறொருடைய இடத்துல அடக்கம் பண்ணி இருக்கிறார். ஆக அன்பிற்குரியவர்களே, இப்ப இறை நேசர்கள், நபிமார்கள், நல்லவர்கள், சாலிஹீன்கள், சுகதாக்கள் அவர்கள் அவர்களுடைய மக்பராக்களிலே உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுவை அவர்களுக்கு வழங்கப்பட்ட முறையிலே தொழுது கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய மரபு, இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக அன்பிற்குரியவர்களே, ஆக அங்க இருக்கிறவங்களை போய் ஏதாவது பிடிக்கலன்னா அமைதியா இருந்துக்கிறனும், தேவையில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது, தண்டிக்கப்பட்டு விடுவோம். உலகத்திலேயே நாம் சின்னாபின்னப்பட்டு விடுவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, மறைவான விஷயத்தை அறிஞ்சவன் அல்லாஹ். உள்ள என்ன நடக்குதுங்கிறது நம்ம பார்வைக்கு தெரியாது. கரண்ட் இருக்கு, வயர் இருக்கு, வயருக்குள்ள கரண்ட் போகுது, நமக்கு தெரியுதா? இல்லைங்க, நான் தொடுவேங்க, அதை தொட்டா சாகு. அது மாதிரி தான் இதுவும். இப்ப மக்பராக்கள்ல அவங்க அடங்கி இருக்கிறாங்க. அவர்களை பற்றி தவறான வார்த்தைகளை பேசுவது உண்மையிலேயே பாவகரமானது. ஹசன் ரலியல்லாஹு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. அவர்களுடைய கபரை, நபியினுடைய பேரர் அஹ்லுல் பைத், அவங்க அவர்களை பற்றி ஒரு மனிதர் தப்பா பேசினாரு. பேசினவருக்கு அவருக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு. நாய் ஊழையிடுற மாதிரி கத்திக்கிட்டே இருந்தார். அல்லாஹ் பாதுகாக்கணும். கபர்ல இருந்தாங்க. அவர்களை தவறாக பேசியதின் காரணமாக பைத்தியம் பிடித்து போய் நாய் ஊளையிடுவது போல் ஊளையிட்டுக் கொண்டிருந்தார். அவர் மௌத்தானாரு. அந்த மனிதரை அடக்கப்பட்டது. அவருடைய கபரிலிருந்தும் நாய் ஊளையிடுவது போல சத்தம் வந்து கொண்டே இருந்ததுங்கிறது வரலாறு. அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே மௌத்தாக்களை, இறை நேச செல்வர்களை தேவையில்லாத வார்த்தைகளை பேசி நம்மை நாம் பாவிகளாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. நமக்கு நம்ம அறிவுக்கு ஒத்து வரலன்னு சொன்னா அமைதியாயிரணும். அதை பற்றி பிரஸ்தாபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால என்ன கிடைக்க போகுது? உனக்கு தொழுகிறது பிடிச்சா தொழுது அல்லாஹ்வை நெருங்கிட்டு போ. இறை நேசர்களின் மூலமாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, எங்களுடைய இமாம் அஹ்மது அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. அடிக்கடி அவங்க கபரை நான் சியாரத் செய்யக்கூடியவனா இருந்தேன். அவர்களுடைய வசீலாவை கொண்டு நான் அங்க சென்று துஆ செய்வேன். அதன் காரணமாக என்னுடைய தேவை நிறைவேறியது. இன்னைக்கு ஷேகுமார்கள் அப்படித்தான் வழிகாட்டுறாங்க. ஏதாவது ஒரு பகுதிக்கு போறோம், அங்க இறை நேசர்களினுடைய கபர்கள் இருக்குதுன்னு சொன்னா அங்க போய் துஆ செஞ்சிருவாங்க. ஒரு அற்புதமான வழிமுறை. அது அவர்களுடைய வசீலாவை கொண்டு நம்ம ஹாஜத்தை அல்லாஹ் நிறைவேற்றட்டும்னு துஆ செய்யறாங்க. அதுதான நடக்குதுன்னு சொல்றாங்க. நமக்கும் அதை பார்க்கின்றோம். எனவே அவர்களை கொண்டு வசீலாவாக்கி இவர்கள் மூலமாக அப்படிங்கிறத கருத்துல துஆ கேட்கறதுல தப்பில்லை. அதன் மூலம் துஆக்கள் அங்கீகரிச்சிருக்குது. அமைச்சர்கிட்ட போறதுக்கு அமைச்சரினுடைய பிஏவோட சிபாரிசு இருந்தா பக்கத்துல போயிடணும்னு நினைக்கிறோமா இல்லையா? அது மாதிரி அல்லாஹ்விடம் போகுவதற்கு இது மாதிரியான இறை நேசர்கள், இறைவன் நேசித்தவர்களினுடைய தொடர்பு இருக்கிறதே நம்மை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு தருவானாக. புனிதமான இந்த ஷஅபான்ல நாம படிப்பினை பெற வேண்டிய, அதுவும் இந்த டிஜிட்டல் உலகத்துல நவீனங்களுக்கு நாம் மயங்கி கிடக்கக்கூடிய சூழ்நிலையில இன்றைய இந்த சமூகம் பெற வேண்டிய படிப்பினை மக்பராக்களை தரிசிப்பது. ஏனென்று சொன்னால் கபர்களை ஜியாரத் செய்வது இருக்கிறதே, கிருல் ஆஹிரா, மறுமையை அது ஞாபகப்படு நினைவுபடுத்துகிறது, மௌத்தை நினைவுபடுத்துகிறது, பாவங்களை தவிர்ப்பதற்கு அது காரணமாக இருக்குது. எங்கு நோக்கினும் பாவங்கள், இதிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு அற்புதமான சாவி இந்த மாதம் நமக்கு தருகிறது. அதுதான் ஜியாரத்துல் குபூர். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபர்களை தரிசிக்கக்கூடியவர்களாக, அதன் மூலம் படிப்பினை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. நம்மை விட்டு மறைந்து விட்ட நம்முடைய மூதாதையர்களுக்கு துஆ செய்யக்கூடிய மனப்பான்மையையும் அதற்கான வாய்ப்புகளையும் அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.